Good morning, இனிய காலை வணக்கம். Okay, audio clarity, video clarity ஓகேவா? ஆரம்பிச்சலாமா? எஸ்ஐ கால் ஃபார் வந்து இன்னைக்கு கால் பண்ணி எனக்கு சொன்னாங்க, கேட்டிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இன்னைக்கு S I call for call for வந்து வந்திருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லிடுறேன், சரிங்களா? Okay, start. So இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், ஸோ மார்ச் எட்டு, ஸோ இன்று உலக மகளிர் தினம். ஸோ அனைவருக்கும் உலக மகளிர் தினம் நல்வாழ்த்துக்கள். ஸோ சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சலாம். இன்னைக்கு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது. இன்னைக்கு தினமணி மற்றும் இந்து தமிழ்ல என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்த்துலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல ஃபர்ஸ்ட் நம்ம எப்போதும் ஒரு திருக்குறள் பார்க்கலாம். ஸோ அந்த திருக்குறள் பார்த்துட்டு நம்ம இன்னைக்கு இந்து ஐ மீன் தினமணி மற்றும் இந்து தமிழ் தேசத்துல என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துலாம். ஸோ ஒன் மாதிரி எல்லாருக்கும் வந்து இனிய காலை வணக்கம் மற்றும் உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் என்ன அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா திருக்குறள் உங்களுக்கு நேரம் வந்திருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருக்குறள் என்னன்னா மிக முக்கியமான திருக்குறள். ஸோ என்ன சொல்லியிருக்காரு திருவள்ளுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறவினையும் ஆன்ற பொருள் பிறவினையும் பெண்ணேவள் செய்வார்கண் எல் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப அந்த இதை வாசிக்கிறேன். ஸோ அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவள் செய்வார்கண் எல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் கொண்ட பெண்கள் இடுகின்ற ஆணைகளுக்கு அடங்கி இயங்குகின்ற பெண் பித்தர்களிடம் அறநெறி செயல்களையோ சிறந்த அறிவாற்றலையோ எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காரு திருவள்ளுவர். ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணவம் கொண்ட பெண்கள் என்ன சொல்றாங்களோ அதை அப்பட்டமாக அப்படியே கேட்கும். எந்த ஒரு ஆணின் செயல்கள் மிகச் சிறந்த செயல்களாகவோ அறிவாற்றம் கொண்ட செயல்களாகவோ இருக்காதுன்னு திருவள்ளுவர் அப்பவே சொல்லிட்டாரு தன்னுடைய திருக்குறள் வாயிலாக. ஸோ இன்னொரு டைம் நான் சொல்லிடுறேன். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணவள் செய்வார்கண் ஏல். ஆணவம் கொண்ட பெண்கள் இடுகின்ற ஆணைகளுக்கு அடங்கி இயங்குகின்ற பெண் பித்தர்களிடம் அறநெறி செயல்களையோ அல்லது சிறந்த அறிவாற்றல்களையோ எதிர்பார்க்க முடியாதுன்னு திருவள்ளுவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம செய்தி சேர்களை ஃபர்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போதும் போல இந்து தமிழ் திசையில என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரலாம் பார்த்தலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பார்க்கக்கூடியது இந்து தமிழ் திசை. இந்து தமிழ் திசையில ஹெட்லைன்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்புமனு தாக்கலுக்கான விதிகளுக்கு திருத்தம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஐந்து ஆண்டு வருமான வரி கணக்கை பிரமாண பத்திரத்தில் தர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அஞ்சு வருஷத்துல இருக்கக்கூடிய வருமான வரி கணக்கை வந்து கண்டிப்பா வந்து பத்திரத்தில் தர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு சொத்துக்கள் விவரையும் கேட்கிறது தேர்தல் ஆணையம் அப்படின்னு புதுவிதமான வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய விதிமுறைகளை திருத்தம் செஞ்சிருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமா நம்மளுக்கு தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம் கூட. நாட்டு நம்ம எலெக்ஷன் வரப்போது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வேட்புமனு தாக்கல் செய்தவர்களுடைய சொத்து வழக்காகட்டும், இல்லை வேட்புமனு தாக்கல் செய்யவர்களுடைய உண்மையான சொத்து எவ்வளவு இருக்கு, ஸோ அவங்களுடைய விஷயம் என்ன அப்படின்னு கன்வே பண்ணி தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுக்கு முந்தைய ஐந்து வருடம், அதாவது ஐந்து கால வருமான வரி கணக்குகளை வேல் வெளிநாட்டு சொத்து விவரங்களையும் அளிக்க வேண்டும் என்ற விதிகளை தேர்தல் ஆணையம் திருத்தம் செய்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாருக்கும் சத்யபிரதா சாகு அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய விஷயம். ஸோ கடந்த ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின் கடந்த ஒரு மாதத்தில் பெயர் சேர்த்தல், நீக்கல், திருத்தம் உள்ளிட்டவை பத்து லட்சத்துக்கு பதினாலாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு மனுக்கள் வந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், வந்து ஜனவரி முப்பத்தி ஒண்ணுல வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் தேர்வு செஞ்சதுக்கு அப்புறம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயர் மாற்றம் செஞ்சணும், அப்படி இல்லைன்னா அதில் ஏதாவது எடிட் பண்ணணும் அப்படின்னா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வச்சிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அந்த விஷயம் தான் கன்வே பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரமாண பத்திரத்தில் வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செஞ்சவங்க வேட்பாளர்களுடைய கடந்த ஐந்து வருடத்தோட வருமான வரி தாக்கல் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கணக்கில் சொத்து வழக்கு வந்து எவ்வளவு வெளிநாட்டில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி தாக்கல் செய்யப்படணும். இதுதான் வந்து புதிய விதிமுறைகள் அப்படிங்கிற மாதிரி தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியருக்கும் சத்யபிரத சாகு அவர்கள் தெரிவித்தது தலைப்புச் செய்தியாக வந்து இடம்பெற்றிருக்கு இந்து தமிழ் திசை.
அடுத்ததாக மக்களவைத் தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு முதல் எட்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து எல்லா மாநிலத்திலுமே வந்து இந்த மக்களவைத் தேர்தல் நடைபெறும் என்பது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ ஒரே நாளில் நடத்த முடியாது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதை வந்து ஏழு முதல் எட்டு கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இது குறித்த அறிவிப்புகள் விரைவில் ஓரிரு நாட்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. வாக்குப்பதிவு ஏழு முதல் எட்டு கட்டங்களாக நடைபெறும் என்று தெரிவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைய நாடாளுமன்ற ப பணிகளுக்கான மக்களவை பணி பதவி காலம் வந்து வரும் ஜூன் மூணாம் தேதியுடன் முடிவடைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைய நாடாளுமன்ற மக்களவையின் பதவி காலம் வந்து வர ஜூன் மூணுடன் தேதியுடன் முடிவடைந்த நிலையில் இதனையடுத்து பதினேழாவது மக்களவை தேர்தல் ஏற்பாடுகள் தேர்தல் ஆணையம் செய்து வருவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ வரப்போகிற எலெக்ஷன் எத்தனாவது எலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழாவது எலெக்ஷன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதனை குறித்து என்னைக்கு எலெக்ஷன் வைக்க போறதா அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு நாட்களில் சொல்ல போறதா தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃப்ரண்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில் நூற்றி ஆறு டிகிரி பதிவு அப்படின்னு சொல்லி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ பத்து நகரங்களில் நூறு டிகிரி வெயில் அடித்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் வெப்ப ஐ மீன் வெப்பநிலையின் அளவு வந்து உச்சத்தை எட்டியது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போவே வந்து வெயில் வந்து தாங்க முடியல. ஸோ இனிமே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னும் அடுத்த மாதம்லாம் சொல்லவே வேண்டாம், அடி பிரிச்சிடும். ஸோ அதனை பொறுத்து தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் இல்லாமல் இருபத்தி மூணு ஆண்டுகள் லெவலுக்கு இல்லாமல் மதுரையில் நூற்றி ஆறு டிகிரி பதிவானதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து நகரங்களில் நூறு டிகிரி வெயில் அடித்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதான் வரிசையாக ஒன் பை ஒன்னா கன்வே பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமாக வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில், அப்புறம் கரூர், அதுக்கப்புறம் கரூர் அதில் இடத்துல வந்து நூற்றி ஆறு டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. சேலத்தில் நூற்றி அஞ்சு டிகிரி, திருத்தணி, திருச்சி, தருமபுரி ஆகிய இடங்களில் தலா நூற்றி நாலு டிகிரி, பாளையங்கோட்டை, நாமக்கல், வேலூர் ஆகிய இடங்களில் தலா நூற்றி மூணு டிகிரியும், கோவையில் நூற்றி ஒரு டிகிரியும் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சிறப்பு உதவித்தொகையை, அதாவது ரூபாய் இருபது ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபா சாரி இருபதாயிரம் சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கோங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் வழங்கும் அரசின் திட்டத்துக்கு தடை கோரிய வழக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஸோ வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள ஏழை குடும்பங்களுக்கு சிறப்பு உதவித்தொகையாக ரூபாய் இரண்டு ஆயிரம் வழங்கும் அரசின் திட்டத்தை தடை கோரி தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக அரசு பணிகளுக்கான வயது உச்சவரம்பு குறைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பழைய முறையை வந்து கடைபிடிக்க வேண்டும் என்று இளைஞர் பெருமன்ற மாவட்ட மாநாட்டில் வலியுறுத்தல் அப்படின்னு சொல்லி கன்வே பண்ணியிருக்காங்க. அரசு பணிக்கான வயது உச்சவரம்பை குறைக்கப்பட்டதை ரத்து செய்துவிட்டு பழைய முறையை கடைபிடிக்க வேண்டும் என்று இளைஞர் பெருமன்ற மாவட்ட மாவட்டத்தில் மாவட்ட மாநாட்டில் வந்து வலியுறுத்தப்பட்டதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தென்னிந்திய இளைஞர் பெருமன்றத்தில் தஞ்சாவூர் மாவட்ட கோரிக்கை மாநாடு வந்து நடைபெற்றதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசு பணிகளுக்கான உச்சவரம்பு குறைத்ததை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டு பழைய இருக்கக்கூடிய முறையை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க தஞ்சாவூர்ல. அடுத்ததாக சமூக ஆர்வலராக இருக்கும் முகிலனை கண்டுபிடிக்க வலியுறுத்தி தஞ்சாவூரில் பல்வேறு அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலராக இருந்த முகிலன் அவர்கள் காணாமல் போனது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று தஞ்சாவூரில் பல்வேறு அமைப்புகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தஞ்சாவூரில் இருக்கிற என்னென்ன என்னென்ன அமைப்புகள் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. நிறைய அமைப்பு பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக அரசு கண்டுபிடித்து தர கோரி தஞ்சாவூர் ரயிலடியில் பல்வேறு கட்சியினர் இயக்கங்கள் சார்பில் நேற்று மாலை ஆர்ப்பாட்டத்தில் நடைபெற்றது அப்படின்னு தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதுல தமிழர் தேசிய முன்னணி பொதுச் செயலாளர் வந்து இதனை வந்து தலைமை வகித்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக காரைக்கால் காரைக்காலில் இருக்கிற கடற்கரைக்கு வந்து ரோந்து கப்பல் வந்திருக்கதா தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ காரைக்காலில் ஹோவர் கிராப்ட் அப்படிங்கிற ரோந்து கப்பல் வந்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் பார்வையிட்டனர் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இது சும்மா தெரிஞ்சுக்கப்பட வேண்டிய நியூஸ். ஸோ காரைக்காலில் ஹோவர் கிராப்ட் அப்படிங்கிற ரோந்து கப்பல் வந்ததாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க இந்து தமிழ் திசை. இன்று இந்து தமிழ் திசை கருத்து வேலையில ஐந்து நிமிட வாசிப்புல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, மா அவர்கள் எழுதின செய்தி குறிப்பில் மாறட்டும் பெண் மீதான சமூகத்தின் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டின் ஆண்களும் பெண்களும் முழு ஆற்றலுடன் திரள்களுடன் வாய்ப்புகளுடன் முழுமையான வாழ்க்கை வாழ்வதைத்தான் மனித வள மேம்பாடு என்று சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு ஆண்களுக்கு இணையாக பெண்களுக்கு ஆற்றலும் திறன்களும் இருந்தாலும் ஆண்களுக்கு இணையாக வாய்ப்புகள் இல்லை என்பதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி இன்றைய உலக மகளிர் தினத்தன்று ஒரு கருத்து வேலையில இடம்பெற்றிருக்கு. ஸோ ஐந்து நிமிட வாசிப்புல மா அவர்கள் எழுதின செய்தி குறிப்புல இடம்பெற்றிருக்கு இந்து தமிழ் திசையில.
அடுத்ததாக மக்களவை தேர்தல் செலவுக்கு ரூபாய் நானூத்தி பதினாலு கோடி நிதி கேட்கப்பட்டுள்ளது அப்படின்னு தலைமை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் கூறியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் நடைபெற உள்ள மக்களவை தேர்தல் செலவுக்கு நானூத்தி பதினாலு கோடி நிதி கேட்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் அறுபது லட்சம் பேருக்கு சிறப்பு நிதியாக இரண்டாயிரம் வங்கி கணக்கில் செலுத்தும் திட்டத்தை சமீபத்தில் முதல்வர் வந்து தொடங்கி வைத்தார். எல்லாருக்குமே தெரியும். இத்திட்டத்தை எதிர்த்து தேர்தல் ஆணையத்திடம் திமுக சார்பில் வந்து தே சார்பில் வந்து முறையிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இது தொடர்பான மனு தல தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மனு மீது தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் தமிழக அரசின் திட்டம் என்பதால் அரசிடம் விளக்கம் கோர உள்ளதாகவும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கும் சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதனை குறித்து இந்த மக்களவை தேர்தல் செலவுக்காக தமிழகம் சார்பில் சுமார் சுமார் நானூத்தி பதினாலு கோடி நிதி கேட்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி கூறியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நானூத்தி பதினாலு கோடி கோரப்பட்டுள்ளது. தற்போது இந்த நிதியை மாநில அரசு விடுவித்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. இதை தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்கும் பின் ஆணையம் விடுவிக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதே நேரத்தில் காலியாக உள்ள இருபத்தி ஓரு சட்டப்பேரவை தேர்தல் தொகுதிகளில் வந்து இப்போது தேர்தல் நடக்குமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தேர்தல் ஆணையம் தான் அறிவிக்கும். நாங்கள் அனைத்து அடிப்படை வசதிகளையும் தயாராக வைத்துள்ளோம், இதை தேர்தல் ஆணையத்திடம் கூறியுள்ளோம் அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இருபத்தோரு தொகுதியில் இருக்கிற சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இந்த இடைத்தேர்தல் நடைபெறுமா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்பதற்கு அதை தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்யும் அப்படிங்கிற மாதிரி அவர் தகவல்கள் சொல்லியிருக்காரு. காஷ்மீரில் குண்டு வீச்சு, இளைஞர் மரணம், முப்பத்தி இரண்டு பேர் காயம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ காஷ்மீர் மாநிலத்தில் ஜம்மு நகரில் இதய பகுதியாக இருக்கும் பஸ் நிலையத்தில், எது ஐ மீன் அதோடைய மெயின் பகுதியாக இருக்கும் பஸ் நிலையத்தில் நெரிசல்கள் மிகுந்த நேரத்தில் நேற்று அடையாளம் தெரியாத நபர் சக்தி வாய்ந்த கையெறி குண்டை வீசிவிட்டு தப்பிச் சென்றார். இந்த குண்டு பயங்கரமான சத்தத்துடன் வெடித்தது. இதில் முப்பத்தி ரெண்டு பேர் காயமடைந்தனர், ஒருவர் பலியானதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க.
அடுத்த ஆட்டோமொபைல் நிறுவனமாக இருக்கும் போக்ஸ் வேனுக்கு ரூபாய் ஐநூறு கோடி அபதாரம் விதிச்சிருக்காங்க தேசிய பசுமை தீர்ப்பாயம் நடவடிக்கை அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லியிருக்காங்க. புகை விதிகளை மோசடி செய்ததால் புகை விதிகளை மோசடி செய்ததால் போக்ஸ் வேனுக்கு, அதாவது போக்ஸ் வேன் அப்படிங்கிற நிறுவனுக்கு வந்து ரூபாய் ஐநூறு கோடி அபதாரம் விதித்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஒரு நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஜெர்மனை சேர்ந்த ஆட்டோமொபைல் நிறுவனமாக இருக்கும் போக்ஸ் வேனுக்கு ரூபாய் ஐநூறு கோடி அபதாரம் விதித்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. இந்நிறுவனம் தனது டீசல் கார்களில் புகை வெளியிடுவது தொடர்பான கருவிகளை மோசடி செய்துள்ளதால் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மத்திய அரசு இருபது ரூபாய் நாணயத்தை வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வெளியிட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மத்திய அரசு இருபது ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. இது பனிரெண்டு முனைகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பத்து ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டு பத்து ஆண்டுகளுக்கு ஆன நிலையில் தற்போது இருபது ரூபாய் நாணயங்கள் அரசு வெளியிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய் மற்றும் பத்து ரூபாய் புதிய நாணயங்களை வெளியிட அரசு திட்டமிடப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. இதை அனைத்தும் வட்ட வடிவத்தில் இருக்கும். இதில் நாணயங்கள் மதிப்பு ஹிந்தியில் அச்சிடப்பட்டிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதிதாக மத்திய அரசு இருபது ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. இது பனிரெண்டு முனைகளை கொண்டதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பனிரெண்டு முனைகளை கொண்டது, அதாவது அதாவது அது இப்படி இருக்கும் தெரியுங்களா, அந்த ஷேப் சொல்லியிருக்காங்க. ம் அடுத்ததாக ராஞ்சியில் இன்று மூன்றாவது ஒரு நாள் போட்டி, இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு இடையான மூன்றாவது ஒரு நாள் போட்டி வந்து ராஞ்சியில் நடைபெறும் போது இந்த ராஞ்சியில கண்டிப்பா தொடரை வெல்லும் முனைப்பில் இந்திய அணி இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கைக்கு எதிரான இரண்டாவது ஒரு நாள் போட்டியில வந்து தென்னாப்பிரிக்கா அணி அபாரமாக வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இலங்கை இலங்கை அணிக்கு எதிராக இரண்டாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி நூத்தி பதிமூணு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பிளஸ் டூ பொதுத் தேர்வில் கணித மற்றும் வணிகவியல் வணிகவியல் தேர்வுகள் மிகவும் கடினமாக இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சென்டம் எண்ணிக்கை குறையும் என ஆசிரியர்கள் கருத்து தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ கணித மற்றும் வணிகவியல் தேர்வுகள் கடினமாக இருந்ததால கண்டிப்பாக சென்டம் இந்த வருஷம் இந்த வருஷம் வந்து கம்மியாகும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர் தரப்புல கருத்து தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக புல்வாமா தாக்குதலுக்கு நம்ம எதிராக நம்ம செஞ்ச அந்த தீவிரவாத தாக்குதல், ஐ மீன் அங்கே தீவிரவாத முகாமை வந்து நம்ம தாக்குதல் செஞ்சிருந்தோம், நல்லாவே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாலகோட் அப்படிங்கிற தீவிரவாத முகாம் வந்து சேதமடைந்தது கன்ஃபார்ம் அப்படின்னு உறுதி செஞ்சதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக உறுதி செய்ததாக விமானப்படை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளதாக. ஸோ புல்வாமா தாக்குதல் நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து உயிரிழந்ததை எதிர்த்து வந்து நம்ம வந்து அங்கே இருக்கிற தீவிரவாத முகாம் தாக்குதலுக்கும் நம்ம எதிர் தாக்குதல் செஞ்சது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த தாக்குதல் செஞ்சது கன்ஃபார்ம். ஸோ அவங்களுடைய முகாம் வந்து சேதம் அடைந்தது வந்து உறுதித்தன்மை வாய்ந்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக உறுதி செய்யப்பட்டுள்ளதாக விமானப்படை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க.
டைம் ஆயிடுச்சா? இந்து தமிழ் திசை முடிச்சிட்டோம். அடுத்ததாக தினமணி. வரிசையாக ஃபாஸ்ட்டாக ஒரு தடவை கிளைண்ட்ஸ் பார்த்துடலாம், சரியா? ம் ஓகே ஃபைன். ஸோ மக்களவைத் தேர்தல் தேதி விரைவில் அறிவிப்பு. ஏப்ரல் மே மாதங்களில் ஏழு முதல் எட்டு கட்டங்களாக நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. மகளிர் மணியின் நட்சத்திர சாதனையாளர் விருது உலக மகளிர் தினமான இன்று சென்னையில் விழா அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ மகளிர் மணி சார்பில் நட்சத்திர சாதனையாளர் விருதுகள் வழங்கும் விழா இன்று சென்னையில் நடைபெற போவதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது இது தினமணி சார்பில் வழங்கக்கூடிய ஒரு விருது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற எல்லாமே அரசியல் நியூஸ் தான். அது இல்லாமல் வேற ஏதாவது நியூஸ் இருந்துச்சுன்னா சொல்லிடுறேன், சரியா? பாகிஸ்தானில் இருந்து எந்தவித அச்சுறுத்தல் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள முழு அளவில் தயாராக இருப்பதாக இந்திய விமானப்படை வியாழக்கிழமை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான்ல இருந்து எந்த விதமான எந்த விதமான விஷயம் வந்தாலும் அதனை எதிர்கொள்றதுக்கு வந்து நம்ம தயாராக இருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தானில் இருந்து எந்த விதமான அச்சுறுத்தல் வந்தாலும் அதனை எதிர்கொள்ள முழு அளவில் தயாராக இருப்பதாக விமானப்படையிலிருந்து சொல்லியிருக்கதாக தகவல் சொல்லியிருக்காங்க. விமானப்படை, சரிங்களா? ரூபாய் நோட்டு வாபஸ் காலகட்டத்தில் இந்த ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்போதைக்கு ரூபாய் நோட்டு வாபஸ் காலகட்டத்தில் சந்தேகத்திற்குரிய எண்பத்தி ஏழாயிரம் டெபாசிட்டுகள் வருமான வரித்துறை இறுதி ஆய்வு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ரூபாய் நோட்டு வாபஸ் நடவடிக்கையில் மேற்கொள்ளப்பட்ட காலகட்டத்தில் சந்தேகத்திற்குரிய இடமாக இருக்கும் வகையில் அதிக அளவு பணம் டெபாசிட் செய்யப்பட்ட எண்பத்தி ஏழாயிரம் வங்கி கணக்குகள். எண்பத்தி ஏழாயிரங்கிறது வந்து அமௌண்ட் இல்லை, எண்பத்தி ஏழாயிரம் அக்கௌண்ட், சரிங்களா? ஸோ எண்பத்தி ஏழாயிரம் வங்கி கணக்குகளை இறுதி ஆய்வு செய்வதற்கு வருமான வரித்துறை எடுத்துக்கொண்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வங்கி கணக்குகளை வைத்து தனிநபர் மற்றும் நிறுவனங்கள் மீது வருமான வரித்துறை சட்டம் நூத்தி நாற்பத்தி நாலாவது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் உத்தரவிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வங்கி கணக்குகளை வைத்துள்ள தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் மீது வருமான வரித்துறை சட்டம் நூத்தி நாற்பத்தி நாலாவது பிரிவின் கீழ் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகள் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. பணிக்கு செல்லும் அறுபது சதவீதம் இந்திய பெண்களுக்கு பணியிடத்தில் பாகுபாடு அப்படிங்கிற மாதிரி ஆய்வில் தகவல் சொல்லியதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வேலைக்கு செல்லும் அறுபது சதவீத பெண்களின் பணியிடத்தில் பாலின பாகுபாட்டை உணர்வதாக ஆய்வில் தெரிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆண்களை விட பெண்களுக்கு ஊதியம் குறைவதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மணி நேரத்திற்கு ஆண்களை விட பெண்களுக்கு ஊதியம் ரூபாய் நாற்பத்தி ஆறு குறைந்து வழங்கப்படுவதாகவும் இந்த ஆய்வில் வந்து சொல்லியிருக்கதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஏவுகணை சோதனை தளத்தை சீரமைக்கும் விவகாரம் வடகொரியாவுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவுகணை சோதனை தளத்தை சீரமைக்கும் விவகாரத்தில் வடகொரியாவுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா மற்றும் வடகொரியாவின் முடிவுக்கு ஒரு நிமிஷம். அமெரிக்கா மற்றும் வடகொரியா இடையிலான நிலவி வந்த பதற்றத்தை அந்த பதற்ற நிலையை முடிவுக்கு கொண்டு வரும் பொருட்டு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அதிபர் கிம் ஜோங் உன் ஆகியோர் இரண்டாவது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வியட்நாமில் நடைபெற்றது. ஸோ அதில் எந்த ஒரு ஒரு முடிவும் வந்து இடம்பெறவில்லை, அது சக்சஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் வந்து வடகொரியாவுக்கு ட்ரம்ப் வந்து எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இது முக்கியம் இல்லை தான், இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாம். இன்ஸ்டாகிராமில் முதல் முறையாக படம் பதிவிட்ட பிரிட்டன் அரசி அப்படிங்கிற பெருமை எலிசபெத் அவர்களுக்கு கிடைத்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. புகழ்பெற்ற புகைப்பட சமூக வலைதளமாக இன்ஸ்டாகிராமில் பிரிட்டன் அரசி எலிசபெத் முதல் முறையாக தனது படத்தை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி தகவல்கள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் முக்கியமான நியூஸ், அவ்வளவுதான், முடிச்சுக்கலாமா? ஸோ கரெக்டாக தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ வந்து நம்ம இன்னைக்கு என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த ஃபிசிக்ஸில் இருக்கிற லாஸ்ட் ரெண்டு பாடம், அது மட்டும் இல்லாமல் அதாவது பத்தாம் வகுப்பு அறிவியலில் இருக்கக்கூடிய ஃபிசிக்ஸில் ஐ மீன் இயற்பியலில் லாஸ்ட் ரெண்டு பாடம் அப்படித்தானே, மின்னோட்டம் மற்றும் மின்னோட்டத்தால் காந்தப்புலத்தின் விளைவு, அது மட்டும் இல்லாமல் ஒளியியல், அது ரெண்டுக்கும் நம்ம பார்ப்போம். ஒரு வேளை முடியலை, ஒரு வேளை அது அந்த கான்செப்ட் சீக்கிரம் முடிஞ்சிருச்சு, கொஸ்டின் ஈஸியாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நோய் தடை காப்பு கொஸ்டின் கேட்டலாம். அதான் இன்றைக்கி நம்ம கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஸோ டெலகிராமில் லிங்க் நான் ஏற்கனவே சென்ட் பண்ணிவிட்டு அதில் டிஸ்கஷன் பண்ணுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, எல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க. குட் மார்னிங் எஸ்எம்எஸ் மட்டும் வருது, கொஞ்சம் அதில் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணுங்கள், அப்போ தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ் இன்றைக்கி முடிச்சுக்கலாம். ஸோ மணி எட்டு முப்பது ஆச்சு. ஸோ வேலை கிளம்புறவங்க நல்லபடியாக வேலை கிளம்புங்க. ஸோ நல்லபடியாக என்ஜாய் பண்ணுங்கள் லைஃபை, ஆஸ் யூஷுவல். சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லிட்டு இதோட நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மீண்டும் இதே போல் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோட நம்பருக்கு வந்து எனக்கு வாட்ஸ்அப்லையோ இல்லை டெலகிராம்லையோ மெசேஜ் பண்ணுங்கள். Seven three zero five six zero two zero one zero அப்படிங்கிற நம்பருக்கு மட்டும் இது பண்ணுங்கள். வேறு என்ன ஃபாலோ பண்ணணும், வேறு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள், முடிச்சுக்கலாம் சீக்கிரம். News paper daily news paper படிங்க. நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வீக்லி மேகசின்லாம் நிறையா இருக்கும், வீக்லி மேகசின் எடுத்து படிங்க, சரிங்களா? நெட்லையே நிறையா வந்து கரண்ட் அஃபேர் கொடுத்துருப்பாங்க, அந்த கரண்ட் அஃபேர் எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களாக நோட்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? முடிச்சுக்கலாமா? செவன்டீன்த் லெசனா என்ன புதுசாக சொல்கிறீங்க? ஐயோ புக்கு வேற ரெண்டு இல்லையே. அதான் நான் என்ன என்னென்ன பாடம் சொன்னேன்னா, சயின்ஸில் நம்ம என்னென்ன லெசன் முடிச்சிருக்கோமோ லாஸ்ட்டாக வந்து என்னென்ன முடிச்சிருக்கோமோ அது இல்லாமல் இருக்கிற இயற்பியல் எல்லாமே பார்த்துக்குங்க. இயற்பியல் பாடத்தில் நம்ம என்ன முடிச்சிருக்கோமோ அது இல்லாமல் மற்ற சப் இது எல்லாத்தையுமே பார்த்துக்குங்க. அதான் மின்னோட்டவியல், மின்னோட்டவியல் காந்தப்புலத்தின் பங்கு, மின்னோட்டத்தின் காந்தப்புலத்தின் விளைவு, மின்னோட்டவியல், வேற என்ன இருக்குது, ஒளியியல், இதான் நம்ம பார்க்கணும். ஆ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அது முடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அஸ்யூஷுவல் நோய் தடைக்காப்பு போயிடலாம். எனக்கு தெரிஞ்சு முடிக்க முடியாது, சரி பார்த்துக்கலாம், சரிங்களா? Okay, thank you, thank you so much. கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துக்கோங்க, நல்லபடியாக படிங்க, சரிங்களா? இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிங்க. ஆ முடிச்சுக்கலாம். ஆ இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள், சரிங்களா? முடிச்சுக்கலாம். Thank you, thank you so much.